இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆல்ரெடி தெரியும், தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஜப்பானோட மோஸ்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜி இன்வென்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக டாய்லெட் தாங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கு போகணுன்ட்டு வந்தாவே நம்ம மைண்டில் ஒரு முக்கியமான இது என்னென்னா இந்த டாய்லெட். ஐயோ டாய்லெட் வந்து டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுமே, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குமே அப்படின்ட்டு. ஆனால் ஜப்பானில் அந்த பிரச்சனை இல்லை. smart toilet இருக்கிறதுனால நமக்கு டிஷ்யூ பேப்பரே தேவையில்லைங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இவங்களோட அந்த வாஷ்லெட்டை. அந்தந்த காசுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் நமக்கு வந்து இருக்குது. ஓ, நான் சொன்னேன் இல்லையா டிஷ்யூ பேப்பர் தேவையில்லைன்ட்டு. டிஷ்யூ பேப்பருக்கு பதில் இங்கே எப்படின்னா நம்ம ஷவர் வச்சு இல்லை மக் வச்சு தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி கிடையாது. இங்கே அதுவாகவே க்ளீன் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் ஒரு பட்டன் தான். பட்டன் அழுத்துனா இங்கேருந்து உள்ளேருந்து இந்த மாதிரி பைப் மாதிரி இருக்குல்ல, அதிலேருந்து தண்ணி இப்படி ஸ்ப்ளாஷ் ஆகிட்டு கழுவோம். என்னன்னா இந்த பேசிக்கான டாய்லெட்டில் இருக்குல்ல, அதிலெல்லாம் வந்து நம்ம பட்டனை ஆஃப் பண்ணிட்டு எழுந்துக்கணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வெளியில் ஸ்ப்ளாஷ் ஆகி தண்ணி அடிக்கும். இந்த கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கிறது, இன்னும் அட்வான்ஸ்டாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சீட்லேருந்து எழுந்தாவே அந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ஸ்டாப் ஆகிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் பேசிக்கான கண்ட்ரோல் பேனல். நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் சீட்க்கு பக்கத்துலேயே இருக்கும். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேக்கில் கழுவி விடும், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டில் கழுவி விடும். இது வந்து ஸ்டாப் பண்ணுறது, அந்த ஸ்ப்ரேவை வந்து வாட்டர் ஸ்ப்ரேவை வந்து ஸ்டாப் பண்ணுறது. அப்புறம் இங்கே இருக்கிற ரெண்டு பட்டன் இருக்குல்ல, இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஸ்ப்ரேவோட ப்ரெஷர் எவ்வளோ அதிகமாக வேணுமா கம்மியாக வேணுமா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே இருக்கிற ரெண்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வின்டர் சீசன் இருக்குல்ல, வின்டர் சீசனில் ஐஸ் தண்ணி மாதிரி இருக்கும். அந்த தண்ணியில் நம்ம கழுவுறோம்னா நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும்னுட்டு. அதை வந்து இல்லாமல் பண்ணுறது தான் இந்த பட்டன், அதாவது வார்ம் வாட்டர். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து தண்ணி வந்து அவ்வளோ சில்லுன்ட்டு இருக்காது, வார்மாக இருக்கும். அந்த வார்ம் வாட்டரில் அந்த வாட்டர் ஸ்ப்ரே ஆகும். அதுக்கப்புறம் இந்த பார்த்திங்கன்னா டாய்லெட் சீட்டு. வின்டர் சீசனில் ஆப்வியஸாக டாய்லெட் சீட்டும் ரொம்ப சில்லுன்ட்டு இருக்கும்ல, அதனால மோஸ்ட்லி வின்டர் சீசன்லலாம் இந்த டாய்லெட் சீட்டும் இந்த வார்ம் வாட்டரும் ஆன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஜப்பானில் வந்து இவங்க ப்ரைவசி ரொம்ப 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 ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சவுண்டு கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மியூசிக் வச்சுருக்காங்க. இந்த மியூசிக், இந்த பட்டன் வந்து சவுண்ட் ஆன் ஆகும், இந்த பட்டன் வந்து சவுண்ட் ஆஃப் ஆகும். இந்த சவுண்டோட வால்யூம் இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பட்டன்ஸ். அப்புறம் இந்த கண்ட்ரோல் பேனல் பார்த்தீங்கன்னா டாய்லெட் சீட் பக்கத்துலேயே இருக்கும்.
சில இதுலலாம் பார்த்தீங்கன்னா செவுத்துல அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும் அட்டாச் ஆகிட்டு. சில கண்ட்ரோல் பேனலில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் எழுதியிருப்பாங்க, மோஸ்ட்லி வந்து ஜாப்பனீஸில் எழுதியிருப்பாங்க. ஈவன் ஜாப்பனீஸில் எழுதியிருந்தாலுமே நமக்கு வந்து அந்த பொம்மையை பார்க்கும்போதே ஒவ்வொரு பட்டன்லேயும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அந்த பிக்சரை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம், ஓகே இந்த பட்டன் இந்த ஆப்ஷனுக்கு, இந்த பட்டன் இந்த ஆப்ஷனுக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஃப்ளஷ் அவுட்டாக ஃப்ளஷ் அவுட்டும் வந்து ஒவ்வொரு டாய்லெட்டில் ஒவ்வொரு மாடலாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே அட்டாச் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ளஷ்ஷாக. இது வந்து ஃப்ளஷ்ஷு, லைட் ஃப்ளஷ்ஷு. ஸோ இதில் இந்த மாதிரி இருக்கலாம். சில இதில் பார்த்தீங்கன்னா சென்சார், ஸோ பட்டன்ஸ் இருக்காது. நாம் இந்த மாதிரி வச்சிருக்கிற இடத்துல நாம் கையை வச்சோம்னா ஃப்ளஷ் அவுட் ஆகும். இதெல்லாம் சென்சார் மாடலும் இருக்குது. இந்த பிக்சர் எடுத்தது வந்து ஏதோ ஒரு மாலில் இருக்கிற டாய்லெட்டுங்க இது. ஸோ இந்த மாதிரி கண்ட்ரோல் பேனல் இந்த செவத்துலேயே அட்டாச் பண்ணியிருக்காங்க. சென்சார் மட்டும் இல்லாமல் பட்டன் சிஸ்டமும் இருக்குது இந்த மாடல்லாம். ஏன்னா இனிஷியலில் வந்து இந்த ஃப்ளஷ் அவுட்டே நான் என்ன பண்ணுவேன், தேடுவேன், ஐயோ எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் அப்புறம் பழகிடுச்சு. இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து ஹேண்டில் மாதிரி இருக்குல்ல, இதை கீழே புல் பண்ணணும்னா ஃப்ளஷ் அவுட் ஆகும்.